இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே நாம் தொடர்ச்சியாக குடும்பங்களிலே ஏற்படுகிற பிரச்சனைக்கு காரணங்கள் என்ற தலைப்பின் கீழ் பல காரியங்களை பார்க்கிறோம். ஆனால் சில பிரச்சனைகள் எல்லா குடும்பத்திற்கும் ஒத்து வராது. ஆனால் சில காரியங்களை நாம் அறிந்து கொள்வது நலமாய் காணப்பட வேண்டும். சில காரியங்களை நாம் அறிந்து கொண்டால் கவுன்சிலிங் பண்ணுவதற்கு நமக்கு அது ஏதுவாக காணப்படும். சில குடும்பங்களில் வருகிற பிரச்சனைக்கு யார் காரணம் தெரியுமா? தாயும் தகப்பனும். தாயும் தகப்பனும் எப்படி காரணமாக இருக்க முடியும் என்றால், அது ஒவ்வொரு திருமணமான அந்த பையனுக்கும் அந்த பெண்ணுக்கும் தான் தெரியும். தன்னுடைய மாமாவினால், தன்னுடைய அத்தையினால் எனக்கு எவ்வளவு பிரச்சனை என்பது அந்த மருமகளுக்கு தெரியும், அந்த பையனுக்கு தெரியும். திருமணமான பிறகும் தன்னுடைய தாயும் தகப்பனும் தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளாக வைக்க அவர்கள் எடுக்கிற பிரயாசம், தன்னுடைய மனைவிக்கு முன்பாக நீ எங்கு போனாய், எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாய், எவ்வளவு செலவு செய்தாய் என்ற முறையை கேட்கும் பொழுது தன்னுடைய மனைவிக்கு முன்பாக அவன் அதிகமாக வேதனைப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதுபோல அந்த மருமகளையும் தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளாக வைக்க வேண்டும் என்ற தாய் தன்னுடைய அருமையான மகனை தனித்து செயல்பட விடாதபடி, தான் மகனை இன்னும் நான் அதிகமாக நேசிக்கிறேன், உன்னுடைய மனைவியை விட நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன் என்று அவனுக்கு பிரியமான ஆகாரத்தை சமைத்து கொடுப்பது, அவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து, உன்னுடைய மனைவியை நேசிப்பதை பார்க்கிறேன், நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன் என்ற அநேக காரியங்களிலே அவர்கள் போட்டி போடுகிற சில குடும்பங்களை பார்க்க முடிகிறது. ஆகவே தான் வேதம் என்ன போதிக்கிறது? அவர்கள் திருமணமாகிவிட்டார்களா, அவர்களை தனியாக ஏங்க நீங்கள் விடுங்கள், நீங்கள் அவருடைய குடும்ப வாழ்க்கையில நீங்கள் ஈடுபடக்கூடாது. இதன் அர்த்தத்தில் தான் தாயும் தகப்பனையும் பிரிய வேண்டும் என்று சொல்கிறது. தனி குடித்தனத்தை போதிக்கவில்லை. அது அவர்களுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய தாயும் தகப்பனையும் கனப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் தாயும் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடித்த பிறகு திருமண வாழ்க்கையிலே அவர்கள் ஈடுபடக்கூடாது. கேரளாவிலே ஒரு நாள் ஒரு அருமையான சகோதரி தன்னுடைய அருமையான சபையின் போதகரை சந்தித்து, எனக்கு இந்த குடும்பத்தோடு கூட வாழ விருப்பம் கிடையாது, நான் டைவர்ஸ் பண்ண போகிறேன், நான் ஆகவே என்ன காரியம் என்று அந்த போதகர் கேட்கும் பொழுது, ஐயா, என்னுடைய வீட்டில் என்னுடைய மாமியார் உண்டு, அவர்களுக்கு கணவனார் கிடையாது, தன்னுடைய மகனுடைய பாதுகாப்பிலே இருந்தவர்கள், இரவிலே அவர்கள் அதிகமாக பயப்படுவார்கள், ஆகவே நாங்கள் தனியாக மேல் அறையில் இருக்கும் பொழுது அந்த தாயார் சொன்ன காரியம் என்ன? நான் எப்பொழுதாவது இரவில் எனக்கு தூக்கம் வரவிட்டால் நான் உங்கள் அறையிலே வந்து தனியாக நான் படுத்துக்கொள்வேன். ஆகவே நீங்கள் கதவை நீங்கள் அடைக்க வேண்டாம், நீங்கள் கொண்டி போடாமல் தூங்க வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட்டார்களாம். இந்த காரியம் ஒரு நாள் அல்ல, இது தொடர்ச்சியாக அவர்கள் இரவு நேரங்களிலே அவர்கள் அந்த வீட்டை அவர்கள் திறந்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்டதான குடும்ப வாழ்க்கை அந்த சகோதரிக்கு அந்த தன் கணவனோடு கூட தனியாக இசைந்திருக்க முடியாத ஒரு காரியம். தன்னுடைய தாய் செய்கிறதான காரியத்தையும் அவன் கண்டிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனால் என்னை பெற்று வளர்த்த தாயை நான் எப்படி கண்டிப்பேன் என்று சொல்லி. ஆனால் அந்த சகோதரிக்கு அந்த காரியத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது நமக்கு வேதம் நன்றாக புரியும், ஏன் தனித்திருக்க வேண்டும். ஒரு கணவனும் மனைவியும் அவருடைய சீக்ரெட் லைஃப், தனிப்பட்ட வாழ்க்கையிலே தாயும் தகப்பனும் இடைப்படுவதனால இந்த அநேக குடும்பங்களிலே பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, வெளியே சொல்ல முடியாத காரியங்கள். சில சகோதரிமார்கள் தன்னுடைய அப்பா அம்மா சொல்லை கேட்கிற அநேக காரியங்களையும் நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் அங்கிருந்து ஃபோன் பண்ணுவார்கள். அந்த ஃபோன் பண்ணும் பொழுது உன் புருஷனை நேசி, உன் குடும்பத்தாரை நேசி என்று சொல்ல மாட்டார்கள். நீ ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டும், நீங்கள் யாராவது ஒரு வேலைக்காரியை வைத்துக்கொள்ள வேண்டியதுதானே என்று ஆலோசனை கொடுப்பார்கள். இப்படி அநேக காரியங்கள் அவர்கள் தலையிடுவதனாலே திருமணமான பிறகும் அவருடைய குடும்ப வாழ்க்கையிலே அநேக காரியங்களிலே தவறான ஒரு ஆலோசனை கொடுப்பதின் மூலமாய் தாயும் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைக்கு பிரச்சனையாக இருக்கிற அநேக குடும்பங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே வேதத்தின் அடிப்படையிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை சந்தோஷமாக வாழவிட அவருடைய குடும்ப காரியத்திலே நாம் தலையிடாதபடி நம்மை நாமே காத்துக்கொள்ள வேத வசனத்தின் அடிப்படையிலே அவர்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. தனி குடித்தனம் அல்ல, அவர்கள் ஒரே வீட்டில் இருந்தாலும் அவர்களை தனித்த முறையிலே அவருடைய சீக்ரெட் லைஃபிலே நாம் தலையிடாதபடி நாம் வாழ அன்பாக அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.